வணக்கம். இன்னைக்கு நம்ம Siddhargalai Thedi tv பகுதியில செவ்வாய்க்கிழமை நல்வேளையிலே தம்டகோடி மலையில் அருளக்கூடிய சித்தர்களால் பூஜிக்கப்பட்ட சுப்பிரமணிய சுவாமியை சேவித்து மகிழப் போகின்றோம். தம்டகோடி மலையில கிருத்திகை தோறும் மாலை 5:30 மணிக்கு மேல் தங்கத்தேர் செவ்வனே ஆலயத்தை வலமாக சுற்றி வருவது மிகவும் சிறப்புக்குரிய ஒன்றாகும். நேயர்கள், இந்த காணொளியை காண்கின்ற மெய்யன்பர்கள், முருகப்பெருமான் அடியார்கள், ஆறு படைக்கெல்லாம் சிறந்த படை வீடாக நாம் பக்தர்களால் போற்றி வணங்கி வழிபாடு செய்யப்பட்ட திருவண்ணாமலை மாவட்டத்திற்கே தலை சிறந்த பகுதி கண்ணமங்கலம். இந்த கண்ணமங்கலத்திலிருந்து கத்தாழம்பட்டிற்கு அடுத்ததாக ரெட்டிப்பாளையம் என்று சொல்லக்கூடிய பகுதியிலே பக்கத்தில் விநாயகபுரம். இதின் மலை தம்டகோடி மலை என்று முருகப்பெருமானுக்கென்றே அந்த காலத்தில் கொங்கணவ சித்தரால் பூஜிக்கப்பட்ட மலை என்று சித்தர்கள் வழிபாட்டு ஸ்தலத்திலே செவ்வனே தம்டகோடி மலையில் எழுந்தருளக்கூடிய அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமியின் அலங்கார கோலத்தையும் தீபாராதனை காட்சியும் சேவித்து மகிழ்வோம். நேயர்களே, இன்னைக்கு நம்ம தம்டகோடி மலையில் இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமியை சேவித்து மகிழ்ந்தோம். மீண்டும் இது போன்ற ஒரு அற்புதங்கள் நிகழ்த்தக்கூடிய ஆன்மீக ஸ்தலத்திலே தங்களை சந்திக்கின்றேன். அதுவரை இணைந்திருங்கள் சித்தர்கள் தேடி டிவியை. இந்த ஆன்மீக பதிவு தங்களுக்கு பிடித்திருந்தால் சித்தர்கள் தேடி டிவியை லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.